Praise the Lord. இந்த காலவேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் கிருபையாக ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையின் வழியாக நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாக திரும்புவதில்லை. அல்லேலூயா. வேதம் அப்படி சொல்லுகிறது. அவர் நிச்சயம் நிறைவேற்றுவார். காரணம், அவர் நேற்றும் இன்றும் என்றென்றைக்கும் மாறாதவர். அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில கூட நீங்கள் வார்த்தையின் மேலே எவ்வளவு நம்பிக்கை வைக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் அந்த வார்த்தை உங்களை ஏமாற்றாது. அந்த வார்த்தை வெறுமையாய் திரும்பாது. அந்த வார்த்தையின் பலனும் நன்மையும் நிச்சயம் உங்களை வந்து சேரும். இந்த காலை வேளையில கூட உங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். உங்கள் சூழ்நிலையை பார்க்கிறார். உங்களுடைய எல்லா நிலைமையும் அவர் அறிந்தவராக, பிரச்சனையோ போராட்டமோ கண்ணீரோ துக்கமோ எல்லாம் யாராலும் பார்க்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும், அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் அறிந்தவராயிருக்கிறார். காரணம், அவர் நம் உள்ளத்தை பார்க்கிறார். இந்த காலை வேளையில் கூட நம்மை பார்த்து அவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்பதாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒரு போதும் கெட்டுப்போவதில்லை. ஹல்லேலூயா. உங்கள் நம்பிக்கை கெட்டுப்போவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எத்தனையோ சூழ்நிலைகள் உங்களுக்கு விரோதமாய் காணப்படலாம். எத்தனையோ பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டே இருக்கலாம். தொடர்ந்து சில வியாதி படுக்கை, தொடர்ந்து கடன், தொடர்ந்து சில பிரச்சனைகளுக்கு முடிவில்லை. பிள்ளைகள் நிமித்தம், கணவன் மனைவி நிமித்தம், சொந்தத்தின் நிமித்தம், வேலை சூழ்நிலை நிமித்தம் அதிக அதிகமாக நிறைய போராட்டங்களை நீங்கள் அடிக்கடி சந்தித்திருக்கலாம். ஜெபிக்கவே முடியாமல் கர்த்தரையின் மேலே நம்பிக்கையே வராதபடிக்கு நிலைமை இருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். ஆபிரகாம் என்றொரு மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் ஒன்றுமில்லாத நிலையில கர்த்தர் வாக்கு பண்ணினார், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி அதை நம்பினான். ஹல்லேலூயா. அதை நம்பினான். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிச்சயம் நிறைவேறும் என்று வயது சென்ற பொழுதும் அவள் மனைவியும் இவனும் அன்பு அந்த தேவனிடத்தில் அன்பாயிருந்து அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தி ஆராதித்த பொழுதுதான் ஆண்டவர் கர்ப்பந்தரிக்க பலன் தந்தார். சரீரம் பலன் அடைந்தது. சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் மேலே நம்பிக்கையை விட்டு விடாதிருங்கள். தாவீதை பாருங்கள், வனாந்தர வனாந்தரமாய் ஓடினாலும் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்லி நம்பிக்கையோடு கர்த்தரை நோக்கி பார்த்து ஆராதிக்கிறார்.
நான் சிறு வயது தொடங்கி என் தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன், கர்த்தரை நான் நம்பியிருக்கிறபடினால் சகாயம் பெற்றேன் என்று சொல்லுகிறார். அவரை கர்த்தர் எல்லா தீமைக்கும் எல்லா யுத்தங்களுக்கும் விலக்கி காத்து சிங்காசனத்துக்கு நேராக உயர்த்தினார். நீங்கள் கர்த்தர் மேலே நம்பிக்கை கொண்டு அவரை ஆராதித்து பாருங்கள், அவரை மகிமைப்படுத்தி பாருங்கள், நிச்சயம் உங்கள் நம்பிக்கை கெட்டுப்போவதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த சீஷர்களை பாருங்கள், வாக்குத்தத்தத்தை பிடித்து உன்னத பலத்துக்காக அபிஷேகத்துக்காக கூடி ஜெபிக்கிறார்கள். இன்றைக்கு ஜெபிக்கிறவருடைய நம்பிக்கை கெட்டுப்போவதில்லை. ஆண்டவர் பரலோகத்தை திறந்து வன் வல்லமையான அபிஷேகத்தை பரிசுத்தாவின் வல்லமை ஊற்றி அவர்களை கடைசி கால எழுப்புதலுக்கு வல்லமையாய் பயன்படுத்தினார். இன்றைக்கும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் எழும்பி பிரகாசிக்க நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும். வாக்குத்தத்தத்தை பிடித்து ஜெபிக்கும் பொழுது அபிஷேகத்தையும் வல்லமை ஊற்றுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, பரிசுத்த பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக ஸ்தோத்திரம். எங்கள் நம்பிக்கை கெட்டு போகாதபடிக்கு நாங்கள் உம் பேரிலே நம்பிக்கையாய் இருந்து இந்த காலை வேளையில ஜெபிக்கிறோம். இதுவரைக்கும் யார் யார் மேலே நம்பிக்கை வைத்தோமோ ஆண்டவரே, இந்த நாளிலே உமக்கு சுத்தமில்லாத பிரியமில்லாத காரியங்களிலே நம்பிக்கை வைத்து ஆட்களின் மேல் நம்பிக்கை வைத்திருந்தோமோ அதையெல்லாம் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி, வேதம் சொல்லுகிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பது நலம் என்று நாங்கள் உம்முடைய வாக்குத்தத்தத்தை நம்பி ஆபிரகாமை போல ஆசீர்வதிக்கப்பட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். தாவீதை போல் அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து ஆராதித்து துதித்து ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்தி எங்கள் மேன்மையை பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையிலே அபிஷேகத்துக்காக ஏங்கியிருக்கிற, வல்லமைக்காக ஏங்கியிருக்கிற ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உமது வார்த்தைகள், உமது பரிசுத்தாவின் பெலனை நம்பி எழும்பி பிரகாசிக்க அபிஷேகத்தை ஊற்றுவீராக. வியாதி கட்டுகள் முறிந்து விழுகட்டும், எல்லா பிரச்சனைகள் முடிவுக்கு வரட்டும், பிசாசு கொண்டு வந்த திட்டங்கள் முறிக்கப்படட்டும். ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு அந்த ஆண்டவரே சிறுமைப்பட்ட நிலைமை, ஆண்டவரே எல்லா பற்றாக்குறை நிலைமை, போராட்ட நிலைமை எல்லாவற்றையும் விடுவித்து இவர்கள் நம்பிக்கையை நீர்தாமே ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக என்று ஜெபிக்கிறேன். எல்லாவற்றிலும் உம்மை நம்பி சகாயம் பெற்று எழும்ப ஜெபிக்கிறேன். பிள்ளைகளின் பிள்ளைகள் மேலே கர்த்தர் வைத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நம்பி ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்று அறிக்கையிட்டு தாழ்மையோடு ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. உங்கள் நம்பிக்கை கெட்டுப்போவதில்லை. கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.